ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, ஒரு ஆக்ஷன் மான்கா தான் பார்க்க போகிறோம். ஏன் ப்ரோ அந்த மான்கோட பேர் சொல்கிறீங்கல்ல அப்படின்னு கேட்டீங்கடா, அந்த மான்கோட பேர் ரொம்ப லென்த்தாக இருக்கு நண்பா. அதெல்லாம் அந்த மான்கோட பேர் சொல்லலை. நான் மான்கோட பேர் தெரியணும்டா டிஸ்கிரிப்ஷனில் போய் தெரிஞ்சுக்கலுங்க, அதில் போட்டிருக்கேன் நண்பா. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ கேட்டுட்டு அந்த கிளாஸ் ரெப்பு கூட என்ன இன்னும் டீப்பாக போகணுமா இல்லாட்டி தேவையில்லையா, நம்ம வெளியே கிளம்பலாமா, ஏன்டா உனக்கு இதை சமாளிக்கிறதுக்கு ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் பேனிக் ஆகுது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுட்டான். அப்போ அந்த கிளாஸ் ரெப் சொல்கிறா, எனக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை, வா கிளம்பலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். மற்ற கிளாஸ்மேட்லாம் என்ன செய்கிறாங்களே ஏரியாண்டா. அப்போ பார்த்தா அவங்கள ஏதோ மான்ஸ்டர் திரத்திக்கிட்டு அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ அவன் சொல்கிறான் விண்ட் பிளாஸ்ட்டுன்னு. அப்போ அவ எல்லாம் அட்டாக் பண்ண அந்த மாஸ்டர் அப் அசையாமல் அப்படியே நிற்கி அந்த மாஸ்டர் அவங்க பார்த்துக்கிட்டே இந்த மாஸ்டர் என்ன அப்படியே அசையாமல் நிற்கி அவங்க வந்து பார்த்துட்டாங்க. அப்போ நம்மளை கிளாஸ் ரெப் சொல்கிறேன், என் தாத்தா ரொம்ப பிடிக்கும், என் தாத்தாவை தான் நான் பார்த்துக்கணும்னு நினைச்சேன், ஆனால் இந்த உலகத்துக்கு வந்துட்டேன் நான், ஆனால் இந்த தாத்தாவை திரும்ப போய்ட்டு பார்த்து அவங்களுக்கு மகிழ்ச்சியாக ஆக்கி பார்க்கணுன்றதுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு கிளாஸ் ரெப் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இங்கெல்லாம் நம்ம ஹீரோ அவ நினைக்கிறா, ஆனால் அந்த உலகத்துக்கு வந்துட்டோமே அப்படின்ற. அப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த உலகத்தை விட்டு திரும்ப போகணும் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், ஹே உனக்கு என்னாச்சுங்க இதா ஏங்க இப்படி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அவ சொல்கிறா, நான்லாம் உன்னைய முறைச்சி பார்க்கல, அது சும்மா என்ன பார்வை அப்படி தாண்டா. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், மத்தாக்களில் கூட நீ பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா, ஆனால் அது சாத்தியப்படாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு கேட்பாங்க. ஏதோ சத்தம் யாரோ கத்துறாமே, நம்ம ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, யாராக இருக்கீங்க அது அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு கேட்கல. அவங்க சொல்கிறா, இது எனக்கு எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுமே தான் இருக்கு, வா போய் உதவி செய்யலான்டா. அவ சொல்கிறா. நம்ம ஹீரோ சொல்கிறாங்க உதவியா அப்படின்ட்டு. அப்போ அங்கே காட்டுறாங்க அந்த பொம்பளைக்கு சரியான அட்டி விழுந்துட்டு நம்மளோட ஹீரோயின் அந்த கிளாஸ்மேட்டுக்கு சரியான அட்டி. அப்போ அவன் கத்திருக்கான், எல்லோ ஏ உனக்கு ஒன்றும் ஆகலையா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். எல்லோ ஒரு மாதிரி. அப்போ அவ சொல்கிறா, ஏ இங்கேருந்து கிளம்பிரு, இதுக்கு மேலே நிற்காத, எனக்கு சரியாக என்னால் நடக்கக்கூடியல, நீண்டெல்லாம் தப்பி பெய்த்துரு, இந்த மாஸ்டர் ரொம்ப ஆஃபத்தாக இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. அப்போ அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ண அவனே. அப்போ அங்கே வந்து நம்மளை கிளாஸ் ரப் தடுத்துட்டா, அதை தடுத்துட்டு நிற்கிறா. அப்போ அவ சொல்கிறா, எல்லோ கூட டக்குன்னு இங்கேருந்து கிளம்பிருங்க, இதை என்னால் கொஞ்ச நேரம் தான் ஹோல்ட் பண்ணி வச்சுக்க முடியும், இந்த மாஸ்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குண்டு. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், ஸ்ட்ராங்காக அப்படின்னு கூட நம்ம ஹீரோ அவன்கிட்ட சொல்கிறான், எல்லோ கூட டக்குன்னு அவள் இங்கேருந்து தூக்கிட்டு போய்த்துறா, அவக்கு என்ன அடியா பட்டிக்கு வரமாட்டேன்னு கேட்கவும் அவ சொல்கிறா, அவக்கு ரொம்ப வலி எடுக்குது, ஆனால் அவளால் நடக்க இல்லை அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ அவ டக்கு அவனோட முதுகில் தூக்கிக்கிட்டு இங்கேருந்து கிளம்பிரு, இந்த இடத்த விட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அவன் சொல்கிறான், என்னாலையும் ஹெல்ப் பண்ண முடியுங்க எல்லோ. அப்போ நம்ம ஹீரோ சொன்னவும் சரி ஓகே நீங்கள் பார்த்துக்குங்கன்னவும் எல்லோ அவ தூக்கிக்கிட்டு கிளம்புறான். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், சரி இதை நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போது எல்லோ அங்கேருந்து கிளம்புறான். அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், ஆக்டிவேட் அண்ட் ரெட் ஐண்டு நம்ம ஹீரோ பார்க்குறான். அந்த மாஸ்டரை பார்த்துட்டு எது இது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கூட ரெட் ஐ ஆக்டிவேட் பண்ணி அதில் எபிலிட்டியை பார்க்குறான். நம்ம hero attack B defence A agility C அப்படின்ட்டு ரொம்ப நார்மலாக தான். ஏன்னா டிஃபென்ஸ் வந்து ஏ ரங்கில் இருக்குது, டிஃபென்ஸ் கொஞ்சம் அதிகமாச்சு இந்த மான்ஸ்டருக்கு. அப்போ அவ சொல்கிறா, ஏ என்னால் முடியாது, இதுக்காங்கள என்னால் ஹோல்ட் பண்ண முடியலான்னு கூட அவள் அப்படியே விட்டுறா பவர். அந்த மாஸ்டர் கத்திக்கிட்டு இருக்கு, என்ன யாராலையும் அட்டாக் பண்ண முடியாது. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், ஹோல்ட் பண்ண முடியாது விட்டுட்டு பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற. அப்போ அவ சொல்கிறா, என்னால் இங்கேருந்து நடக்கவே முடியாது அப்படின்ற. நம்ம ஹீரோ இங்கேருந்து டக்குன்னு கிளம்பலான்றாங்க. அப்போ அவ சொல்கிறா, என்ன என் லெக்கு என்ன ஹாலை மூவ் பண்ண முடியலை அப்படின்னு. நம்ம ஹீரோ சரி இதை நான் பார்த்துக்கிறேன்னு கூட ஸ்மோக் பம் ஒன்று எடுக்கிறான். பக்கத்தில் இருந்து எடுத்து எரிஞ்சு விட்றாங்க, ஃபுல்லாக ஸ்மோக் ஆகுது. அப்போ அந்த நம்ம ஹீரோ அவளை தூக்கிட்டு வந்துட்டான். கிளாஸ் ரப்ப தூக்கிக்கிட்டு வந்து இங்கே ஓரமாக வந்துட்டான். அவன் நினைக்கிறான் இது இங்கே வந்துட்டோமாண்ட ஒரு மாதிரி சத்தம் கொடுக்கும். நம்ம ஹீரோ சொல்கிறான், ஏ வாய மூடி, அவள் வாயை மூடிடுறா. வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கா. அப்போ நான் அந்த மாஸ்டர் தேடி உங்களை எங்கே அப்படின்னு அந்த மாஸ்டர் தேடிக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த மாஸ்டர் என்ன செய்கிறது நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டா. நம்ம ஹீரோ இந்த கன் பவுடர் எப்படி செஞ்சீங்கன்னா என்கிட்ட கன்லாம் இதை நான் என் ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருந்தேன், அப்படியே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அதுலேருந்து செஞ்சேன். நம்ம ஹீரோயின் அவ கூட சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் கேட்கவும் அப்போ நம்ம ஹீரோ அவ சொல்கிறா, ஏ என்னைய மன்னிச்சிரு, நான் தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேங்க அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அவள். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், உன்னோட மன்னிப்பெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, உன்னோட அப்பாலஜி இதெல்லாம் வச்சுக்க நீ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டேன். அப்போ அவ கத்திக்கிட்டு இருக்கா, நானே வரைக்கும் வந்து உனக்கு மன்னிப்பு கேட்குறேன், நீ இப்படி சொல்லிக்கிட்டு என்னடா அப்படி பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான், அவங்க ஏதாச்சும் போய் அந்த மாஸ்டரை அட்டாக் பண்ணுவோமாண்டா. அப்போ அவ சொல்கிறா, அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை, ஏங்கடா அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற. அந்த மாஸ்டர் யாரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கு. பார்த்தா அந்த கிளாஸ் லீடருங்க அந்த ரெண்டு பொம்பளைகளும் பாருங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்துக்கிட்டு இந்த மாஸ்டரை நம்மளே முடிச்சு வைப்போம் அப்படின்ட்டு போட்டு அவன் sword of evil cursing activated அப்படின்னு போட்டு அந்த மாஸ்டரை அட்டாக் பண்ண போகிறாங்க. அட்டாக் பண்ண போய் அந்த மாஸ்டருக்கு மேலே ஒரு அட்டாக்கை வைக்கிறான். அது மாஸ்டர் அவனும் ரெடியாக இருக்காங்க சண்டைக்கு. அப்போ அந்த மாஸ்டர் கத்திட்டு முட்டிங்க வந்து அடிக்க பாறான்ற மாதிரி கத்துக்கு அந்த மாஸ்டர். அப்போ அவன் கிளம்பிட்டான். மாஸ்டருக்கு அடிக்க போய் அந்த மாஸ்டரை ஒத்த கையை வெட்டிடுறான். வெட்டினோடனே பிளட் தெரிஞ்சுது. பார்த்தா அந்த மாஸ்டருக்கு சின்ன ஒரு காயம், அதுவும் கையில் ஒத்த பக்கம் லெஃப்டில். அப்போ அவ சொல்கிறா, கொஞ்சம் பலத்து நான் அட்டாக் பண்ணுறேன் இப்போ போட்டு அவள் ஃபயர் பிளாஸ்ட்டுன்னு ஒரு அட்டாக்கை கொடுத்து விட்றான். அந்த மாஸ்டருக்கு நேராக போய் அந்த மாஸ்டரில் பட்டு அந்த மாஸ்டர் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவன் மாஸ்டர் கத்துது ஆண்டு கத்து. அப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க சரி அதில் கதை முடிஞ்சிட்டு. பார்த்தா அந்த மாஸ்டர் பார்த்தா அந்த மாஸ்டர் அப்படியே உசிரோட இருக்கு. எல்லாரும் பார்க்குறாங்க, ஆச்சரியம், எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன இது சாவலைன்னு. பார்த்தா ஒரு சின்ன டேமேஜிங் இல்லாமல் அந்த மாஸ்டர் நிற்கி நம்ம ஹீரோ நினைக்கிறான் ரேராங்க டிஃபென்ஸ் சும்மா வானு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அப்போ அவ சொல்கிறா, சரி நீங்கள்லாம் கொஞ்சம் விளவீறீங்க, இதை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டான். கிளாஸ் லீடர் அந்த மாஸ்டரை அட்டாக் பண்ண போய்க்கலாம். அங்கேருந்து ஹ ஹ ஹான்னு சிரிப்பு. ஆண்டு பார்த்தா ஒரு டீமன் ஒரு ஆள் சிரிச்சுக்கிட்டான். இதெல்லாம் ஒரு டைம் பாஸ், இதெல்லாம் விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா அவன் ஒரு டீமன் மெசேஜ் வந்துடுச்சு, இதுவன் ஒரு அசாசின். அப்போ அங்கே ஏதோ அவன் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த மாஸ்டரை. அப்போ ஏதோ விண்டெல்லாம் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாஸ்டரை. அப்போ அவன் சொல்கிறான், உன்னோட கதையை நான் முடிக்கிறேன், இதோட உன்னைய முடிச்சு வைக்கிறேன், உனக்கு இதோட ரெஸ்ட் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி வில்லத்தனமா சிரிச்சிட்டு வரான். அப்போ அவன் பார்க்குறான், அட்டாக் பண்ணு தம்பி அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கான் இவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்.
அப்போ அவன்
அவன் போய் அந்த மாஸ்டரை அட்டாக் பண்ணுறான். அட்டாக் பண்ணோடனே அந்த மாஸ்டர் கையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு போகுது அவன்ற இது. அப்போ அந்த மாஸ்டர் கத்துது ஆண்டு அதில் மாஸ்டர் ஒத்த கை ஃபுல்லாக கலெக்டரமே அடிச்சு போட்டான். அவன் அடிச்சு போட்டு இது மட்டும் உனக்கு எண்டு உள்ள இரு இன்னொன்று செய்கிறேன்டா. அதில் பவுத்துலேயே சொருவிடுறான் அந்த சுவாடை சொருவி அந்த சுவாடு இங்கே பக்கம் வந்துட்டு அதுக்கு ரத்தம் தெரிஞ்சு மாஸ்டர் கத்து. அப்போ இவன் வில்லத்தை நம்ம சிரிக்கிறான். இப்படித்தான் ஒரு ஆப்பனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கல இன்னொருத்தன் பின்னால் இருந்து அட்டாக் பண்ண வந்தா என்ன செய்வீங்க, டிஃபனும் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதால் ஒருத்தனை மட்டும் குறி வச்ச அப்புறம் அந்த சிரிச்சுக்கிட்டு வரைக்கல அவனுக்கு ஏதோ இது சென்ஸ் ஆகுது. என்னன்ட்டு பார்த்தா ஒரு மாதிரி டார்க்கு சென்ஸ் ஆகுது. பார்த்தா நம்ம ஹீரோ அவன்ற கழுத்தில் கத்தி வச்சுட்டான். பார்த்தா அவன் நினைக்கிறான், நீ நீ யார் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். எப்படி இது சாத்தியம்னு நம்ம ஹீரோ கேட்குறான். ஏய் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு அவன்ற கையை தூக்க சொல்லிட்டான் நம்ம ஹீரோ. அப்போ அவன் கையை தூக்கிட்டு அந்த கத்தியை கீழே போட்டான் அவன். அப்போ சிரிக்கிறான்.
எப்படி என்னைய பிடிக்க அப்படின்னு அவன் பார்த்து நம்ம ஹீரோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், அவன் கத்தியை கீழே போட தஞ்சன் தப்பிக்க பார்க்குறான்னு போட்டு நம்ம ஹீரோ அவன்ற காலை வெட்டி விட்றான். அவன் கத்துறான் ஆஹாண்டு. நம்ம ஹீரோ சொல்கிறான், எது எனக்கிட்ட இருந்து தப்பிக்க பார்க்குறியா நீ அப்படின்னு கூட நம்ம ஹீரோ அவனை ஒரு மாதிரி மிரட்டுறான். அப்போ அவன்ற கழுத்தில் கத்தியை வச்சுட்டு நம்ம ஹீரோ இருக்கிறான், என்ன விஷயமா இங்கே வந்தா சொல்லு, எதுக்காக வந்தா அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், நீ சொல்கிறதும் சரி, அந் அவங்கள ஆப்போனண்ட்டை அட்டாக் பண்ணிக்கிட்டு கேட்கல பின்னால் வந்து அட்டாக் பண்ணுறதும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஆனால் எனக்கு இதை எங்களோட பேரண்ட்ஸ் முன்னாலேயே சொல்லி தந்துட்டாங்கடா. அவன் பார்க்குறான், இது ஆச்சரியமாக பேரண்ட்ஸ் முன்னால் சொல்லி தந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு மாதிரி அவன் ஆச்சரியமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏதாச்சும் பதில் சொல்லுவான்னு கேட்டுட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.